Hi guys, வணக்கம். So good evening, good evening. நம்முடைய ஆடியோ வீடியோ உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கும் அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். ஓகே, ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா எல்லாருமே? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணி விடுங்க. ஏன்னா ஆடியோ வீடியோ கிளியராக இருந்தால் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்ம அடுத்த செஷனுக்கு நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி டிஎன் டெட்டுக்கான இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்த மாதிரி இருக்குது. I think வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டிஎன் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ தான் வந்த மாதிரி இருக்கு. ஸோ ஆனால் அதுங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பக்கத்தில் நம்ம வந்து வந்தாச்சு. கரெக்டா? எக்ஸாம் பக்கம் அப்படிங்கிறத விட ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க டைம்ல இருக்கிறோம். ஸோ ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது எப்போ வரும் அதை பற்றினா இது வரைக்கும் இருந்த என்னோட புரிதலை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்றேனே தவிர இது வந்து அன்அஃபிஷியலாக நான் பேசுறது தான். கரெக்டா? ஸோ இந்த ஐ மீன் நம்ம ஹால் டிக்கெட்டை பற்றி பேசுகிற விஷயம் வந்து அன்அஃபிஷியலாக நம்ம வந்து நம்மளோட இது வரைக்கும் ஒரு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா எப்படி நடந்திருக்கு அதை பொறுத்து தான் ஒரு சின்ன அவேரா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம பேச போறோமே தவிர மற்றபடி உங்களுக்கு இப்போதான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா நம்ம டிஆர்பி வெப்சைட்ல இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. கரெக்டா? சரி, ஓகே, வாங்க நம்ம ஹால் டிக்கெட் வந்து எப்போ பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், யார் யாரெல்லாம் லைக் போடலையோ லைட்டாக ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. ஸோ அப்போதான் வந்து நம்ம செஷனை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு கரெக்டாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து நம்ம நம்ம T R B exam, okay, TET exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நவம்பர் ஒன்னாம் தேதி தான் கொடுத்துருந்தாங்க. கரெக்டா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் ஒன்னாம் தேதி இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ஹால் டிக்கெட்லாம் பப்ளிஷ் பண்ணி உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்து எக்ஸாமே நடந்திருக்கணும். இந்த வாரம் தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா நவம்பர் ஒன்னு ரெண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் லேட்டரா தான் இதை வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஸோ நவம்பர் பதினஞ்சு அண்ட் நவம்பர் பதினாறாம் தேதி வந்து உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ண போறாங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு டேட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி. கரெக்டா? இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னா சாலிடா உங்களுக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல இருக்கு. கரெக்டா? இரண்டு வாரத்துக்கு மேலாக உங்களுக்கு வந்து சாலிடா எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது இருக்குது. இன்னையில இருந்து உங்களுக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல வந்து அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க. கரெக்டுங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லா எப்போதுமே ஒரு எக்ஸாம் அப்படின்னாலே ten days before, okay, minimum வந்து பத்து நாளைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது பப்ளிஷ் பண்றது வழக்கமாக உள்ளது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எப்போ அப்போ ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு சார் அப்படி சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வெனஸ்டேக்குள்ள உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ அப்போ சான்ஸ் எப்போ இருக்கு அப்படின்னா நவம்பர் ஒன்னுல இருந்து இல்ல அப்படின்னா நவம்பர் ஃபிஃப்த்துக்குள்ள, கரெக்டா? நவம்பர் ஃபிஃப்த்துக்குள்ள உங்களுக்கு ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத பப்ளிஷ் பண்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அதாவது நெக்ஸ்ட் மண்டேல இருந்து, கரெக்டா? ஸோ மண்டே இல்ல அப்படின்னா வெனஸ்டேக்குள்ள, ஓகே, ஸோ மண்டே டு வெனஸ்டேக்குள்ள இந்த டேட்டுக்குள்ள எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. யூஸ்ஃபுல்லா எல்லா எக்ஸாம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது உங்களுக்கு டென் டேஸ் பிஃபோர் தான் பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கரெக்டா? ஸோ அதே மாதிரி இதுவும் வந்து நவம்பர் அஞ்சு ஒன்னுல இருந்து நவம்பர் அஞ்சுக்குள்ள எப்போ வேணாலும் பப்ளிஷ் பண்ணலாம். ஸோ மேபி கூடி சீக்கிரமாவே பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக்கெண்ட்லேயே கூட பப்ளிஷ் பண்ணாலும் ஆச்சரியப்படுத்திக்கலாம். ஆனால் நவம்பர் அஞ்சுக்கு மேலே போகாது. ஓகே, அதாவது நெக்ஸ்ட் வெனஸ்டேக்கு மேலே போகாது. அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு சீக்கிரமாவே பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு எழுத போறீங்களோ அவங்க ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரிவைஸ் பண்ற மாதிரி நிறைய செஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா நீங்க ரிவைஸ் பண்றதுக்கு இந்த செஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பா அந்த செஷன் எல்லாத்தையும் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள், கரெக்டா? அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? ஓகே, இந்த செஷனோட நோக்கம் என்ன அப்படின்னா just note sorry hall ticket வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணாங்க, சிம்பிள். ஓகே, அதே மாதிரி ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது இது எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்த செஷன்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்றோம். அதே மாதிரி லாஸ்ட் ரெண்டு வாரத்துல ஒரு சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா எதையுமே வந்து புதுசா படிக்காதீங்க. ஓகே, ஸோ எல்லாத்தையும் வந்து ரிவைஸ் பண்ணுங்க. ஸோ நீங்க புதுசா படிக்கிறத விட ஆல்ரெடி படிச்சதை கொஞ்சம் ரிவைஸ் பண்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தடுத்த இது கிளாஸஸ் வரும்போது கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, புதுசா படிக்கிறத தவிர்த்துக்கோங்க. ஓகே, ஸோ முக்கியமா வந்து பாருங்க, மறுபடியும் வந்து லைக்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் இன்னும் லைக்ஸ் போடலையோ லைட்டை வந்து லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஹால் வந்து மேக்ஸிமம் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர் தான் போடுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ சென்னை மாதிரி சிட்டிஸ்ல வந்து எக்ஸாம் எழுதுறவங்க ஒரு நியர்லி ஒன் ஹவர்ல போயிடலாம், ரீச் அவுட் பண்ணிடலாம், கரெக்டா? ஆனா ஒரு சில இப்போ ஊர்ல எல்லாம் எக்ஸாம் எழுதுறவங்க எங்க போடுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்போ அந்த இது ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ண உடனே அதை நான் கண்டிப்பா அப்டேட் பண்ணுவேன், அது வேற, அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஓகே, அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா அது எங்க எவ்வளவு தூரத்துல இருக்கு, நம்ம எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்ல போக போறோம், இது எல்லாத்தையும் வந்து ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கரெக்டுங்களா? சரி, ஓகே கைஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஆத்பி அவர்கள், நான் அதை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் அவங்க வந்து அந்த புக்கு ஆர்டர் பண்ணுறது நம்ம கையில் கிடையாது, எல்லாமே வந்து நார்த் இந்தியாவில் டெல்லியிலேருந்து தான் வர்றது. ஸோ அதனால் அதை பற்றி நான் ஆல்ரெடி ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன் டீம் கிட்ட. உங்களுக்கு அது என்ன ரிப்ளை வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். கரெக்டுங்களா? ஓகேவா? சரி, ஓகே கைஸ். ஸோ அதே மாதிரி இப்போ டெட்டுக்கான ஹால் டிக்கெட்டு நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி, அதாவது நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டேக்குள்ளே வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் மந்த்து முடியும் போது, சாரி நவம்பர் மந்த்னு சொல்ற பாருங்களேன், அக்டோபர் மந்த்து கரெக்டா? ஸோ எப்போதுமே மந்த் எண்டில் நம்ம அடால ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது நிறையாவே வழக்கம். அந்த வகையில் இந்த அக்டோபர் மந்த் எண்ட்லையும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் வந்து மொத்தம் மூணு வகையான ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க போகிறாங்க. கரெக்டா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிக்கஸ்ட் ப்ரைஸ் ட்ராப் அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. அட் the same time வந்து டபுள் டைம் வேலிடிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்க போகுது. கரெக்டா? ஸோ நீங்க ஆல்ரெடி ப்ரைஸ் ட்ராப் அப்படி அதே மாதிரி உங்களுக்கு டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படிங்கிறதும் இருக்க போகுது. மொத்தம் மூன்று ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. கரெக்டா? ஸோ நீங்க நம்ம தமிழ்நாடு மெகா பேக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஒன் டபுள் நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி மெகா பேக்கு த்ரீ ட்ரிபிள் நைனுக்கும் உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லா கிளாஸும் வந்து ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு அன்லிமிட்டடாக கிடைக்கும். கரெக்டா? டூ இயர் வேலிடிட்டி இல்லை? ஸோ இந்த டூ இயர் வேலிடிட்டியில் எல்லா கிளாஸும் உங்களால் அன்லிமிட்டடாக பார்த்துக்க முடியும். தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணால் மறந்துடாதீங்க. இந்த ஆஃபர் அப்படிங்கிறது லிமிடெட் பீரியட் தான், மந்த் எண்ட் வரைக்கும் தான் இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். தேவைப்படுறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? ஓகேவா? சரி, ஓகே கைஸ். ஸோ அதே மாதிரி டெட்டுக்கான ஹால் டிக்கெட்டு அடுத்த வாரம் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ யார் யாரெல்லாம் டெட் எக்ஸாம் எழுத போறீங்களோ ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. ஹால் டிக்கெட் வந்து கூடிய சீக்கிரத்தில் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். So thank you guys.